இன்னைக்கு அம்மா உங்களுக்கு இந்த கருப்பு உளுந்தை வச்சு ஒரு அருமையான உளுந்தங்கஞ்சி செஞ்சு காட்டுறேன்ப்பா. எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். அம்மா வந்து உளுந்து எடுத்திருக்கேன், கருப்பு உளுந்து. இந்த கருப்பு உளுந்துப்பா ரொம்ப ரொம்ப நல்லது, நம்ம உடம்புகளுக்கு ரொம்ப நல்லது. வாரத்துக்கு 2 நாள் இந்த கருப்பு உளுந்து நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து மூட்டு வலி, இடுப்பு வலிலாம் எந்த வலியும் இருக்காது. நல்லா எலும்புக்கும் நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்கக்கூடியது இந்த கருப்பு உளுந்து. இப்போ இதுல இருந்து ஒரு கப் எடுத்துக்கிடுவோம். கடாயில் வந்து இந்த உளுந்தை போட்டுக்கிடுவோம், கருப்பு உளுந்தை. இதை நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கிறோம். உளுந்து வந்து நல்லா வறுத்தாச்சு, கலரும் நல்லா மாறிடுச்சு பாருங்க, நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்திருக்கு. இதை எடுத்து நம்ம பிளேட்டில் மாற்றிக்கிடுவோம். 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம பச்சரிசி போட்டுக்கிடுவோம். இதையும் நல்லா கொஞ்சம் வறுத்துக்கிடுவோம். 2 ஏலக்காய் போட்டுக்கிறோம், கொஞ்சோண்டு சுக்கு போட்டுக்கிடுவோம். சேர்த்து இந்த அரிசியோட வறுத்துக்கிடுவோம். அரிசி வந்து நல்லா வறுத்தாச்சு. இதை எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கிடுவோம். இது வந்து நல்லா ஆறிடுச்சு, ஜாரில் போட்டுக்கிடுவோம். இப்போ நம்ம கருப்பு உளுந்தை நல்லா பவுடராக்கியாச்சு, எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கிடுவோம். மண் கடாய் வச்சுருக்கேன், தண்ணி ஊற்றிக்கிடுவோம். உளுந்தம் பவுடரை இதில் வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம். கொதிச்சுக்கிட்டு வருது. நம்ம வந்து கரைச்சி வச்சுருந்த உளுந்த மாவை இதில் போட்டுக்கிடுவோம். கைவிடாமல் கிண்டணும், இல்லாட்டா கட்டி விழுந்துடும். வந்து பனங்கற்கண்டுப்பா, அம்மா வந்து பனங்கற்கண்டு வாங்கியிருக்கேன். இதை வந்து கீழே கொடுத்து பவுடர் ஆக்கியிருக்கேன். இப்போ அம்மா வந்து தேங்காய் பூ போடுறேன். தேவையான அளவுக்கு நம்ம இனிப்பு போட்டுக்கிடுவோம். பனங்கற்கண்டு இன்ச் அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். பாத்திரத்தில் மாற்றிக்கிடுவோம். அவ்வளோதான்ப்பா, நம்ம பாரம்பரியமான உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் இருப்போம், நல்லா எனர்ஜியாகவும் இருப்போம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது நம்ம உளுந்து வந்து நம்ம பாரம்பரியமான இந்த உளுந்தங்கஞ்சியை வளரும் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அம்மாக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய்.